வணக்கம் சார். சார் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து வந்திருக்காரு.
வணக்கம் சார்.
ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். சார் நமக்காக சரி இந்த வாட்டி வந்துடணும்னு சொல்லிட்டு வந்து இடம் பார்க்க வேப்பம்பட்டு சைட்டில் இருக்கார். சார் சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சார்?
ஆ, என் பேர் ராமசுப்ரமணியன் சார்.
சரி,
இது சைட்டு சென்னையில் ஒரு சைட் வாங்கணும்னு வந்தோம் சார்.
Okay okay.
அதான் வேப்பம்பட்டுன்னா பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, அது டவுனுக்கு மிக அருகிலன்னு சொன்னாங்க.
ம் ம், ம்.
அதான் வந்து பார்க்கேன் சார். இடம் நல்லா அருமையான இடமா தான் இருக்குது. லொக்கேஷன் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
அமைதியான சூழ்நிலையில் இருக்குது. எல்லா வசதிகளும் நிறைஞ்சதாக இருக்குது சார்.
அந்த திருப்பதி பைபாஸ்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும் சார்?
ஏன்னா ஒரு சுமார் ஒரு முக்கால் கிலோமீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே, அது டெவலப் பண்ணிட்டா நல்ல ரேட்டு போகுன்றது சொல்கிறீங்க.
ஆ டெவலப் பண்ணால் நல்ல ரேட்டில் வந்துடும் சார் உங்களுக்கு.
Okay okay.
Okay sir, okay.
Site எப்படி பார்த்தீங்க சார்? யூடியூப் மூலிமா பார்த்தீங்களா
ஆ யூடியூப் மூலமாக தான் சார் பார்த்தேன்.
சார்?
அதாவது நேரில் யூடியூப் மூலமாக பார்த்து அப்படியே காண்டாக்ட் பண்ணி ஆஃபீஸில் காண்டாக்ட் பண்ணி வேறு ஒரு நண்பர் மூலமாக அப்படியே வந்தேன் சார்.
ம், ரொம்ப நன்றி சார்.
அப்படியே ரொம்ப நன்றி சார்.
நீங்கள் வரணும். அடுத்த வாட்டி வந்து இடத்த நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம இந்த வீடியோ எடுக்கணும்.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, thank you sir. Namma ooru property சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற site Veppampattu D T C P RERA approved. Bajrang காலேஜ்லேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இருக்குது. திருப்பதி பைபாஸ் பார்த்தீங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா சைட்டோட ரேட்டு எங்கேயோ இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்து இந்த இடத்த நிறைய புக் பண்ணாங்க. இதில் ஒரு சில பிளாட்டு தான் இருக்குது. அதனால தான் நம்ம இன்றைக்கி சைட்டுக்கு வந்தோம். அதுவும் கஸ்டமர் சிதம்பரத்துலேருந்து வந்திருந்தார். அவருக்காகவே நம்ம இன்றைக்கி சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி வந்தோம். மேலும் நம்மக்கிட்ட நிறைய சைட்டு இருக்குது. ரெடில் சருமந்தையில் இருக்குது. பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே ஒரு சூப்பரான சைட்டு இருக்குது. ரெடில்ஸ் விளாங்காட்டு பக்கத்துலேயும் சைட் இருக்குது. மேலும் தகவலுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.